வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு ஜீவகாந்தமும் உடல் நலமும். உடல் நலம் என்ற ஒரு பகுதியை நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டால் முதலில் உடல் என்று ஒரு பார்வை. இந்த பார்வைதான் விஞ்ஞானிகளாலும் விஞ்ஞான மருத்துவத்தாலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கிறது. உடலை உடலாகவே பார்க்கக்கூடிய ஒரு விஞ்ஞானம், அது அனாட்டமிக்கல் ஸ்டடி என்று சொல்லுகிறார்கள். உடலை ஒவ்வொரு பகுதியாக பகுத்து ஆராய்ந்து எதை பார்க்கிறோம் என்று சொன்னால் உடலின் அமைப்பை பார்க்கிறோம். அப்ப இந்த உடலின் அமைப்பு அப்படியே அதன் அமைப்பின் இயல்பு நிலையில் இருந்தால் அது உடல் நலம். அப்ப அனாட்டமி உடல் கூறு என்ற அடிப்படையில் அங்கு மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் அங்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்கிறோம். சரி, மருத்துவம் அதற்கு அடுத்து என்ன நிலைக்கு செல்லுகிறது என்று பார்த்தால் பிசியாலஜி என்று சொல்லுகிறோம். செயற்கூறு, உடலின் செயற்கூறு என்று அதை பார்க்கிறது. இதை எப்பொழுது பார்க்கிறது என்று சொன்னால் உடல் அமைப்பில் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது அமைப்பு என்று சொன்னால் உருவம் என்று எடுத்துக்கொள்வோம். உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உறுப்புகளின் உருவத்தில் எந்த மாற்றமும் இல்லை, அது சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லும்போது அப்பொழுதும் நோய் என்ற ஒரு துன்ப உணர்வை மனிதன் உணர்கிறானே, இதற்கு என்ன காரணம் என்று பார்க்க அது முற்படும் போதுதான் அது செயற்கூறு என்ற அடிப்படையில் பிசியாலஜி என்பதை அது பார்க்கிறது.
அப்ப அந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளின் இயக்கத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு அதுவும் நோயாக இருக்கிறது என்று பார்க்கிறது. அப்ப இதை நம்ம என்ன சொல்றோம்? தானியங்கி நரம்பு மண்டலம் என்று நாம் ஏற்கனவே ஒரு சிந்தனை செய்தோம் அல்லவா? அதன் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள், வேறுபாடுகள் என்று சொன்னால் அந்த இயக்கத்தில் அது அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அது வேறுபாடு. அதை நோய் என்று கண்டு உணர்கிறது இந்த மருத்துவம். சரி, அப்ப நோயை இரண்டு பிரிவுகளாக இப்பொழுது பிரித்து பார்க்கிறோம். விஞ்ஞான ரீதியாக, அமைப்பு ரீதியாக ஒரு வரக்கூடிய நோய்கள், இயக்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய நோய்கள் என்று பார்க்கிறோம். எல்லாமே நோய் தான். சரி, இப்போ இதை உடலை மட்டும் பார்த்து விட்டோம், உறுப்புகளை பார்த்து விட்டோம். இதற்கு மேல் இந்த உடலுக்குள்ளாக என்ன இருக்கிறது என்பதை இந்த மருத்துவ விஞ்ஞானம் ஆய்வு செய்கிறதா என்றால் அது ஆய்வு செய்கிறது, ஆனால் அதனால் கண்டு உணர முடியவில்லை, எதையும் கண்டு உணர முடியவில்லை. ஆனால் மெய்யறிவு என்று சொல்லக்கூடிய சித்தர்களுடைய ஞானம் என்ன சொல்லுகிறது? இந்த உடலுக்குள்ளாக என்ன என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்று சொல்லுகிறது. ஒரு மனிதன் என்று சொன்னால், முழுமையான மனிதன் என்று சொன்னால், மனிதனுடைய இயக்கம் என்று சொன்னால், முழுமையான முழுமையான மனிதன் என்று சொல்வதை விட முழுமையான மனிதனுடைய இயக்கம் என்று சொன்னால் அது ஐந்து, அதாவது ஒரு ஐந்து அங்கங்கள் அதிலே இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்று மெய்ஞானம் சொல்லுகிறது. அதுதான் உடல், உயிர், மனம், ஜீவகாந்தம், ஜீவவித்து குழம்பு, விந்துநாதம் என்று சொல்கிறோம். இந்த ஐந்தும் ஒரு இணைந்த ஒரு இயக்கம்தான் மனித வாழ்க்கை என்று மெய்ஞானம் சொல்லுகிறது. இப்போ இதுல உடலை விஞ்ஞானம் கண்டு உணர்ந்து விட்டது. அது போக அந்த விந்துநாதம் என்று சொல்லுகிறோமே, ஜீவவித்து குழம்பு, அதுவும் விஞ்ஞானத்துக்கு தெரியும். ஆனால் அந்த விந்துநாதத்தினுடைய பெருமையும் அதனுடைய ஒரு முக்கியமான பணியும் இந்த விஞ்ஞானத்திற்கு இதுவரை கண்டு உணரப்படவில்லை. அப்ப அதனுடைய செயல்பாடு மெய்ஞானத்துக்கு முழுமையாக தெரிகிறது, விஞ்ஞானத்துக்கு அது முழுமையாக தெரியவில்லை. அப்ப ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியம், உடல் நலம் முழுமையாக வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது இந்த ஐந்தை பற்றிய ஞானம் முழுமையாக தெரியும் பொழுதுதான் முழுமையான உடல் நலம் என்பதை நாம் கொடுக்க முடியும், முழுமையாக உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும். அப்படியானால் இன்றைய விஞ்ஞானம், விஞ்ஞான மருத்துவம் முழுமையான உடல் நலத்தையோ ஆரோக்கியத்தையோ கொடுக்க முடியாது என்பது தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய ஒரு மூன்று ஞானங்கள் அதற்கு தெரியவில்லை. ஒன்று உயிர், இன்னொன்று அந்த உயிரிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம், அதாவது ஜீவகாந்தம். அதே ஜீவகாந்தம் உணர்கருவியாகிய மனமாக செயல்படுகிறது, அந்த மனம். இப்ப இந்த இடத்துல ஜீவகாந்தம் என்பது என்ன, மனம் என்பது என்ன என்றால் இரண்டும் ஒன்றுதான். ஜீவகாந்தம் தான் மனமாக செயல்படுகிறது என்று சொல்லுகிறோம். ஜீவகாந்தம் முழுவதுமாக மனமாக செயல்படுகிறதா, ஜீவகாந்தத்தில் ஒரு பகுதி மனமாக செயல்படுகிறதா என்று ஒரு சிந்தனை செய்ய வேண்டும் இந்த இடத்திலே. ஏனென்று கேட்டால் உயிர், உயிரிலிருந்து ஜீவகாந்தம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த ஜீவகாந்தம் முழுவதும் மனமாகவே போகுதா? அப்படி இல்லை, ஒரு பகுதி தான் மனமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இன்னொரு பகுதி உடலின் உள் உறுப்புகளின் இயக்கத்துக்கும் அந்த உடலின் உருவ அமைப்புக்கும் அது என்ன, அது அதுக்கு பயன்படுகிறது. அப்ப இந்த ஜீவகாந்தத்தினுடைய முக்கியமான வேலை என்ன என்று சொன்னால், அதிகமான சதவிகிதம், அதனுடைய வேலையினுடைய அதிகமான சதவிகிதம் என்று எடுத்துக்கொண்டால் அது இந்த உடல் அமைப்பை உடல் அமைப்பாக, உடல் உருவத்தை அந்த உருவமாக, உறுப்புகளின் அமைப்பை அதனுடைய உருவத்தை அந்த உருவமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வேலையை செய்யக்கூடியதும் இந்த ஜீவகாந்த ஆற்றல் தான். அதே சமயத்தில் அந்த உறுப்புகளை இயக்கிக் கொண்டிருப்பதும் அதே ஜீவகாந்த ஆற்றல் தான். அப்ப இந்த இரண்டு அடிப்படையிலும் இந்த ஜீவகாந்தம் எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால் ஆற்றலாக செயல்படுகிறது, ஆற்றலாக செயல்படுகிறது. சரி, அப்ப அதீதமான அதிகப்படியான அதிகப்படியான பணி இந்த இரண்டு பணிதான். இதற்கு இடையிலே இதே ஜீவகாந்தம் மனமாகவும் செயல்படுகிறது.
அப்ப மனமாக செயல்படும் போது அது எப்படி? இப்ப முதல்ல என்ன சொன்னோம்? ஜீவகாந்தம் ஆற்றலாக செயல்பட்டது என்று சொன்னோம். மனமாக செயல்படும் போது அது எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால் அது அறிவாக செயல்படுகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஜீவகாந்தம் என்பது ஆற்றலாகவும் செயல்படும், அறிவாகவும் செயல்படும். இது கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒரு இடம். ஏன் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், நேற்றைய சிந்தனையிலே ஒரு சிந்தனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இருப்பு நிலையும் இயக்க நிலையும் நேற்று ஒரு சிந்தனை நாம் கொடுத்திருந்தோம். அதில் சொல்லும் பொழுது அந்த இருப்பு நிலை என்பது சுத்தவெளின்னு சொன்னோம், இயக்க நிலை என்பது சுழல் அலைன்னு சொன்னோம், உயிர். இது ரெண்டுக்கு இடையில காந்தம் என்பதை அது இருப்பு நிலையா இயக்க நிலையா என்று ஒரு கேள்வியை கேட்டோம் அல்லவா? அப்ப அந்த இடத்துல அந்த காந்தம் என்பது சுழல் அலையும் அந்த சுழல் அலையிலிருந்து வரக்கூடிய விரிவலை, அந்த விரிவலையும் சுத்தவெளியும் இணைந்துதான் காந்தம் என்று சொன்னோம். அப்ப அங்க என்ன இருக்கு? அங்க அசையாத வெளியும் அசைகிற அந்த அலையும் இணைந்து காந்தமாகியது. அப்ப காந்தத்துல அந்த இறைத்தன்மையும் இருக்கு, இறைத்தன்மை என்பதும் கலந்துதானே வந்திருக்கிறது. அப்ப அந்த காந்தம் என்பது ஆற்றலாகவும் செயல்படும், அறிவாகவும் செயல்படும் என்று இதை நாம் இப்பொழுது சிந்தனையாக எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஜீவகாந்தம் என்பது அந்த சுத்தவெளியில் இருக்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் என்பதில் அந்த ஆற்றல் இந்த உடல் அமைப்பை அமைப்பாக வைத்துக் கொள்வதற்கும் அந்த உறுப்புகளின் இயக்கத்தை இயக்குவதற்கும் அது ஆற்றலாக செயல்படுகிறது. அதன் பிறகு அந்த உணர்கருவியாகிய மனமாக செயல்படும் போது அறிவு என்பதுதான் மனமாக செயல்படுகிறது. அப்ப மனம் என்பதும் அறிவுதான். ஆனால் அது அதனுடைய அலை வேகம் அதிகமாக இருக்கும் பொழுது அது உணர்ச்சி நிலை, அது அலை வேகம் குறைந்த நிலையில் அது உணர்வு நிலை, அது அறிவு நிலை என்று நேற்று அந்த சிந்தனையை நாம் பார்த்தோம் அல்லவா? அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த ஜீவகாந்தம் தான் மனமாகவும் செயல்படுகிறது, அறிவாக ஆற்றலாகவும் செயல்படுகிறது என்று நாம் இதை பார்த்துக் கொள்ளலாம். ஆக இப்போ இந்த இடத்தில் இந்த உயிர், ஜீவகாந்தம், மனம் இந்த மூன்றும் இந்த விஞ்ஞானத்தால் அறியப்படாமல் இருக்கிறது. அப்ப உடல் நலத்தை முழுமையாக கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன் என்று சொன்னால், இப்போ இந்த உடலின் அமைப்பு, இந்த உறுப்புகளின் அமைப்பு என்பது எதனால் ஆக்கப்பட்டது? செல்களால் ஆக்கப்பட்டதுன்னு நமக்கு தெரியும்.
அப்ப அந்த செல்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று இணைப்பாக நிற்கிறது என்பது ஒரு பெரிய கேள்வி. இப்போ விஞ்ஞானத்திடம் கேட்டால், இப்ப பல கோடி செல்கள் அடுக்கப்பட்டதுதான் இந்த கட்டடமாகிய உடல். இந்த ஒவ்வொரு செல்லையும் இணைத்துக் கொண்டிருப்பது எது என்று விஞ்ஞானத்திடம் கேட்டால் அது என்ன சொல்லுகிறது? அது ஒரு கெமிக்கல், அது ஒரு ரசாயனம் என்று சொல்லுகிறது, புரோட்டீன் என்று சொல்லுகிறது. இப்போ அது முழுமையாக இன்னும் அது உணரப்படவில்லை. ஏனென்று சொன்னால் உயிரை உணரவில்லை. இந்த ஜீவகாந்தம் தான் ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் ஊடுருவி ஊடுருவி பாய்ந்து அது ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் நார்த்து போல் சவுத்து போல் என்ற ஒரு தன்மை வந்து இரண்டும் இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பல முறை vethathiri தத்துவத்தில் பேசியிருக்கின்றோம். அப்ப இந்த ஒரு ஞானம் விஞ்ஞானத்திற்கு இன்னும் தெரியவில்லை தெரியவில்லை. சரி, அப்ப இந்த இடத்துல உடல் செல்கள் முழுவதும் அந்த இணைப்பு உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனை கோடி செல்கள் இருக்கிறதோ அத்தனை கோடி செல்களையும் இணைக்கக்கூடிய அளவுக்கு, அத்தனை கோடி செல்களிலும் ஊடுருவி அது சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு உடலுக்குள்ளாக ஜீவகாந்தம் இருக்க வேண்டும். இந்த ஜீவகாந்தத்துக்கு இன்னொரு பேரு உயிராற்றல்னு வச்சுக்கலாம். உயிராற்றலாகிய ஜீவகாந்தம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த அமைப்பிலேயே என்னாகும்? உடல் செல்களே தளர்ந்து விடும். அந்த அமைப்பிலேயே உடல் நலம் கெட்டுவிடும். அப்ப ஜீவகாந்தம் எந்த அளவுக்கு திணிவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனை கோடி அங்கே செல்கள் இருக்கிறதோ அத்தனை கோடி செல்களுக்கு அளவுக்கும் தகுந்தாற் போல ஜீவகாந்தம் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அப்ப இப்ப பாருங்க, இப்ப வயது குழந்தைகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஜீவகாந்தம் அதிகம். அந்த உடலுக்கு அமைப்புக்கு அந்த ஜீவகாந்தம் நன்றாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அவர்கள் வேகமாக இருப்பார்கள், செயல்பாடுகளை வேகமாக இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் குழந்தைகளுக்கே உடல் நலம் பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம். அங்கேயே ஜீவகாந்த பற்றாக்குறை என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஜீவகாந்தம் தான் உடல் அமைப்பு என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இது உடல் நலத்தில் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்ன? இது அந்த உள் உறுப்புகளின் இயக்கம். அந்த இயக்கம் தானியங்கி நரம்பு மண்டலத்தின் அடிப்படையில் இருபத்தி நாலு மணி நேரமும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும்.
அப்ப அவ்வளவும் அவ்வளவு நேரமும் அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவகாந்தம் எப்படி இருக்க வேண்டும்? நிறைவாக அதற்கு தேவையான அளவுக்கு அந்த ஜீவகாந்தம் அங்கு செலவாகிக் கொண்டே இருக்க வேண்டும், அதற்கு கொடுக்கப்பட வேண்டும். கரண்ட்டு சரியான அளவில் வந்தா தான் அந்த ஒரு மிஷின் சரியாக இயங்கும். கரண்ட் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னோம்னா லோ வோல்டேஜ்னு சொல்லிடுவோம். அதே போலதான் இங்கு ஜீவகாந்தம் குறையும் பொழுது அது லோ வோல்டேஜ் ஆயிரும். அப்ப இயக்கம் பாதிக்கப்படும் பாதிக்கப்படும். இன்னொன்னு, நாம இந்த ஜீவகாந்தத்தின் அளவு எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் இந்த உடல் உறுப்புகளுக்கு வேலையை கொடுக்க வேண்டும். ஆனால் நாம என்ன பண்றோம்? ஜீவகாந்தத்தின் கணக்கே பார்க்கறது இல்லை. நம்மளிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கணக்கு பார்த்து அதன் அடிப்படையில் நம் உணவை அதிகமாக அதிகமாக எடுத்துக்கொள்கிறோம், அதிகமான வேலையை கொடுக்கிறோம், வேலை சுமையை கொடுக்கிறோம் இந்த உடல் உறுப்புகளுக்கு. ஆனால் அதற்கு தகுந்த ஜீவகாந்தம் இருக்கிறதா என்று நாம் பார்க்கல. இப்ப நம்ம வீட்டுக்கு இவ்வளவு வோல்டேஜ்ன்னு எடுத்துட்டோம், இந்த பகுதிக்கு இவ்வளவு வோல்டேஜ்ன்னு எடுத்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை வச்சுட்டாங்க. இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க அவங்களாம் மாடி கட்டுறாங்க மாடி கட்டுறாங்க, இப்படியே கட்டிட்டே போறாங்க, எல்லாத்துக்கும் கரண்ட்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி தாங்கலை. அப்ப வேற டிரான்ஸ்ஃபார்மர் மாற்ற வேண்டியிருக்கு, இல்லாட்டி டிரான்ஸ்ஃபார்மர் அடிஷனலா போட வேண்டியிருக்கு இல்லையா? அதுபோல இப்ப நம்ம என்ன, நம்மளுடைய வசதிக்காக நம்ம உள்ள உறுப்புகளுக்கு அதிகமான வேலையை கொடுக்கிறோம். ஆனால் அந்த ஜீவகாந்தம் அந்த அளவுக்கு போதுமான அளவு இருக்கிறதா என்ற கணக்கு பார்த்தோமான கணக்கு பார்க்கல பார்க்கல. அப்ப என்ன ஆகிறது, அங்கே அந்த பிசியாலஜிக்கல் ப்ராப்ளமும் அங்கதான் வருது. அப்ப இப்ப உடல் நலம் என்பதில் இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஜீவகாந்தம் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஜீவகாந்தத்தின் அடிப்படையில் தான் உடல் நலம், ஜீவகாந்தம் தான் உடல் நலம். அப்ப இதைத்தான் நம்ம maharishi என்ன சொல்றாங்க, இந்த ஜீவகாந்தம் என்பதற்கு இன்னொரு பெயர் உயிராற்றல் என்று சொல்கிறோம். இன்னொன்று சொல்கிறோம் நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்கிறோம், இம்யூனிட்டி என்று சொல்லி, அதுவும் இந்த உயிராற்றலாகிய ஜீவகாந்தம் தான். அப்ப இது எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் உடல் நலம். இது ஜீவகாந்தம் அளவு மீறி இருந்தால் என்னாகும்? குறைந்தால் அங்கு பிரச்சனை, கூட இருந்தால் கூட இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜீவகாந்தம் அளவுக்கு அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அது உடலை தாண்டி விரிந்து கொள்ளும். அது எந்த அளவுக்கு அது அதனுடைய வேலை அங்கு தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு போக மீதம் நம்ம உடலுக்குள்ளாக திணிவாக இருந்து கொண்டிருக்கும். அதிகமாக இருக்கிறதுனால இங்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை. ஜீவகாந்தம் அதிகமாக இருப்பதனால் உடல் நலம் கெடுமா என்றால் கெடாது. ஆனால் ஜீவகாந்தம் குறைவுபட்டால் உடல் நலம் கெடும் கெடும்.
அப்ப பாருங்க, இந்த உடல் அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க. அதிகமான அந்த உடல்ல இருந்து அது விரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அதனுடைய அமைப்பு, இயற்கையினுடைய அமைப்பு இருக்கிறது. இப்போ இது என்ன எல்லாத்துலயுமே அளவு முறை கூடுனா தப்புன்னு சொல்றோமே, இது ஜீவகாந்தத்தில் மட்டும் எப்படி அப்படின்னு சொன்னா அது இயற்கை. நீ அதிகமாக dhiyanam செஞ்சீங்கன்னா, தியானத்துல ஆன்மீகத்தில் தியான உணர்வில் அதிகமாக உணர்வுக்குள்ள இருந்தோம்னா அதனால ஏதாவது பாதிப்பு வருதா? வராது, வராது. முறை மாறினால் வரும், அதிகமானால் வராது. ஆனால் ஜீவகாந்தம் என்பது இறை இறை சக்தி, இறை சக்தி. அது அதிகமானாலும் தேவை அளவுக்கு செலவாகும், மிச்சம் இருந்தால் அது தேங்கிக் கொள்ளும். சாதாரணமாக இயற்கையிலிருந்து வரக்கூடிய அந்த மருத்துவம் இருக்கிறது, இயற்கை மருத்துவம், அது கூட என்ன செய்யுது? அங்கு குறை இருந்தால் அதை சரி செய்கிறது. அதை நார்மலுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது வேலை செய்யாமல் நின்று விடுகிறது. ஏன்? அது அறிவு என்ற நிலையில் அறிவுபூர்வமானதாக இருக்கிறது. அப்ப ஜீவகாந்தமும் ஒரு அறிவுபூர்வமானது, அது இறை சக்தி. அதற்கு அதற்குள்ளாக அறிவாகிய தெய்வம் இருக்கிறது. அப்ப என்ன பண்ணும்? அது தேவை அளவுக்கு வேலை செய்யும், மற்ற நேரத்தில் அமைதியாக இருக்கும், அது தேங்கி நிற்கும். ஆனால் அது அதிகமானது எதுவும் நமக்கு உடல் நலத்தை குறைத்து விடாது. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இப்ப ஜீவகாந்தம் அதிகமாக வேண்டும் என்று சொன்னால் அதை உற்பத்தி செய்யக்கூடியது எது? உயிர்த்துகள். அப்ப உயிர்த்துகள் உடல்ல அதிகமாக இருந்தால் தான் ஜீவகாந்தம் அதிகமாக இருக்கும். அப்ப உயிர்த்துகளை நிறைய உயிர்த்துகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். சரி, உயிர்த்துகள் நிறைய இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த உயிர்த்துகளை எது தாங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஜீவ வித்து குழம்பு தான் உயிர்த்துகளை தாங்கி கொண்டிருக்கிறது. ஜீவ வித்து குழம்பு ஸ்ட்ரென்த்தா இல்லைன்னு சொன்னோம்னா உயிர் துகள்கள் வெளியேறிடும், இங்க தங்க முடியாது. அப்ப உற்பத்தி குறையும். அப்ப இந்த ஜீவ வித்து குழம்பு உயிரை தாங்கக்கூடியது என்ற ஞானம் மருத்துவ விஞ்ஞானத்துக்கு தெரியவில்லை. அப்ப அந்த இடத்துல அதனாலதான் அப்ப ஜீவ வித்து குழம்பும் அங்க என்ன ஆகிறது, அதனுடைய பர்பஸை நம்ம விஞ்ஞானம் வேறு மாதிரி சொல்லுகிறது. அப்ப அது வலு இழந்து போகும்போது உயிராற்றல் எண்ணிக்கை குறைகிறது. அப்ப ஜீவகாந்தத்தின் உற்பத்தி குறைகிறது. ஆனால் ஜீவகாந்தத்துக்கு செலவு செய்ய வேண்டிய அந்த செலவை மட்டும் நாம் அதிகப்படுத்துகிறோம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பணத்தை செலவழிக்கிறோம் என்றுதான் நினைக்கிறோமே தவிர, ஆனால் நீங்க எவ்வளவு பணம் செலவழித்து என்னென்ன அனுபவங்களை எல்லாம் பெறுகிறீர்களோ ஜீவகாந்தத்தை செலவு செய்யாமல் பெற முடியாது என்ற தத்துவம், மகரிஷியினுடைய தத்துவம் தெரிந்தால்தான் அது நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆக இது ஒரு பெரிய தத்துவம். ஜீவகாந்தம் என்பதற்கும் இந்த உடல் நலத்துக்கும் நூறு சதவிகிதம் அதில்தான் பொருத்தமான ஒரு ஞானம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது தெரியாமல் நாம் உடல் அளவிலும் உறுப்பு அளவிலும் மருத்துவம் செய்து கொண்டிருந்தால் அது தற்காலிக மருத்துவம் தானே தவிர நிலையான உடல் நலத்தை கொடுக்க முடியாது என்ற அடிப்படையிலே நாம் இந்த ஜீவகாந்தம் என்பது உடல் நலத்தில் எவ்வளவு பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொண்டோம். இதை இன்னும் தெளிவாக உணர்த்துவதுதான் காயகல்பத்தில் இருக்கக்கூடிய விளக்கம். maharishi அவர்கள் இதை இன்னும் தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். இதை ஒரு சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். இதனுடைய சிந்தனையினுடைய விரிவாக்கமான அந்த தத்துவத்தை காயகல்பம் என்ற பகுதியிலே நாம் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.